அடமானத்தில் இருக்கும் தங்க நகையை மீட்கும் சிறந்த வழி Prime Gold Hub. தொடர்புக்கு nine eight four zero five five one seven eight seven. தங்கத்தை மட்டுமல்ல, தன்னம்பிக்கையையும் மீட்டுத் தருகிறோம்.
தெய்வத்தின் அருள் எப்போது உங்கள் கையில். நூறு சதவிகிதமான தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன் இப்போது ஆர்டர் செய்ய Nipura வை அணுகுங்கள்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இந்த நிகழ்ச்சியில் நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா tarot card reader sara அவர்கள் தான் நம்ம கூட இருக்கிறாங்க. ஸோ வாரம் வாரம் நம்ம என்னென்ன விஷயங்கள் செய்யணும், என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதாக நமக்கு துல்லியமாக கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ வாங்க அவங்கக்கிட்டேயே பேசலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கிறீங்க? ரொம்ப நல்லா இருக்கேன் மேம். ஸோ இந்த வாரம் என்னென்ன விஷயங்கள் நாங்கள் செய்யணும், என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத முதலாவதாக மேஷம் ராசியில இருந்து ஆரம்பிச்சிடலாம்.
ஸோ மேஷம் இவங்களுக்கான கார்டு. இந்த வாரம் மேஷம் என்ன செய்யணும் அப்படின்னா, ரொம்ப பொறுமை காக்கணும். அது மட்டும் இல்லாமல் மனசில் இருக்கிறது எல்லாத்தையும் வெளியில் சொல்லிகிட்டு இருக்காமல் மனசுக்குள்ளே சில சீக்ரெட்ஸும் மெயின்டைன் பண்ணணும். அப்படி சீக்ரெட்டாக இருக்கிற விஷயங்களை மேற்கொண்டு அதை அப்படியே கீப்பப் பண்ணணும். தேவையில்லாதெல்லாம் பேசவோ இல்லை தனக்குள்ளே இருக்கிற ரகசியத்தை வெளியே சொல்கிற மாதிரியான விஷயங்களை மட்டும் ப்ராசஸ் பண்ணக்கூடாது.
ஓகே, என்ன விஷயம் செய்யக்கூடாது?
ஸோ அதுதான் பேசக்கூடாது அதிகமாக அப்படின்னு இருக்குது. தைரியமாக பேசுகிறேன், ஹானஸ்ட்டாக இருக்கிறேன், உண்மையாக பேசுகிறேன்னு சொல்லிட்டு தனக்குள்ளே இருக்கிற ரகசியங்கள், சில சூட்சமான விஷயம் விஷயங்களை மற்றவங்ககிட்ட ஷேர் பண்ணாமல் இருக்கிறதுக்கு நல்லது. ஸோ அதுவும் பேசாமல் இருக்கிறது நல்லது.
ஓகே, சிவங்களுக்கான லக்கி கலர்?
இவங்களுக்கான lucky colour green and golden colour.
Okay, சிவங்களுக்கான angel number?
மேஷம் இவங்களுக்கான angel number infinite and fourteen fourteen. So இந்த ரெண்டு ஏஞ்சல் நம்பரை இந்த வாரம் ஃபுல்லாக மொபைல் வால்பேப்பர்லேயோ எழுதியோ அவங்க யூஸ் பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக ஒரு புதிய வகையிலான ஒரு நியூ பிகினிங் அவங்க லைஃப்க்கு வேணும்னா அது நிச்சயமாக நடக்கும். அது ரொம்ப யூனிக்னஸாக இருக்கும். இவங்களும் ஒரு தனித்துவமான நபராக மாறுவாங்க.
ஓகே, ஸோ இந்த வாரம் மேஷம் ராசிக்காக முருகர் சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன?
ஸோ மேஷம் இவங்களுக்கான murugan message. முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னென்னா, இவங்க வந்து முருகரை மட்டும் வழிபடாமல் இந்த வாரம் முழுவதும் முருகர் வள்ளி தேவயானையோடு இருக்கிற அந்த கல்யாண கோல முருகரை இவங்க இந்த வாரம் தொடர்ந்து வழிபடணும். அவங்களுக்கான பூஜைகள் இதெல்லாம் செய்கிறது, வேண்டுதல் வைக்கும் போது இவங்க எதிர்பார்த்த இவங்களுக்கு தேவையான விஷயங்கள் என்ன வேண்டிக்கிட்டாங்களோ அதெல்லாம் நிச்சயமாக அவங்களுக்கு கிடைக்கும், அவங்களுக்கு வந்து அடையும். ஸோ அதனால் இந்த வாரம் கூட இவங்க நினச்சது கிடைக்கிறதுக்கான ஒரு ப்ராசஸ் உருவாகும். அதனால் இவங்க இந்த கல்யாண கோல முருகரை இந்த வாரம் முழுவதும் வழிபடணும் அப்படின்றது தான் முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ்.
மேஷம் ராசி நேயர்கள் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் ஓம் முருகா அப்படின்னு கமெண்ட் பண்ணிடுங்க.
ஸோ அடுத்ததாக ரிஷபராசி, அவர்களுக்கு இந்த வாரம் என்ன விஷயம் செய்யணும், என்ன விஷயம் செய்யக்கூடாது?
ஸோ ரிஷபம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ரிஷபம் இந்த வாரம் என்ன செய்யணும் அப்படின்னா, பழைய நிகழ்வுகள், பழைய ஞாபகங்கள்லேருந்து கடந்து வர்றதுக்கான முயற்சி பண்ணணும். ஸோ அப்படி அந்த ஞாபகம் வந்துக்கிட்டே இருக்குன்னா அதில் அதை ஒரு லேர்னிங் ப்ராசஸாக கூட எடுத்துக்கலாம். அதில் என்ன மிஸ்டேக் ஆச்சு, அதனால் இவங்க என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க, எதெல்லாம் அதை சரி செஞ்சுக்கலாம் அப்படின்றத பற்றி மட்டும் யோசிக்கலாமே தவிர்த்து அதிலேருந்து கடந்து வர்றதுக்கான விஷயங்கள் பண்ணணும்.
ஓகே, என்ன விஷயம் செய்யக்கூடாது இவங்க?
ஸோ என்ன செய்ய வேணும்னா, இந்த வாரம் வந்து ஃப்யூச்சரை நோக்கி ஒரு பெரிய விதமான ப்ராசஸ் ஏதாவது பண்ணணும், பிளான் பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னா அது இந்த வாரம் கொஞ்சம் போஸ்ட்போன் பண்ணுறது நல்லது. ஸோ இந்த வாரம் அதே மாதிரி கொஞ்சம் கண்டிப்போடு இருக்கிறது நல்லது.
ஓகே, இவங்களுக்கான லக்கி கலர் என்ன?
இவங்களுக்கான lucky colour white and sky blue.
Okay, so இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர்?
ஸோ ரிஷபம் இவங்களுக்கான angel number one two three four nineteen nineteen. So இந்த ரெண்டு ஏஞ்சல் நம்பரை இந்த வாரம் ஃபுல்லாக மொபைல் வால்பேப்பர்லேயும் எழுதி அவங்க யூஸ் பண்ணலாம். ஸோ இதனால் அவங்களுக்கு அவங்க செஞ்ச காரியங்களுக்கான ஒரு பெனிஃபிட்ஸ், மதிப்பு வந்து கிடைக்கும். ஸோ இவங்களுக்கு ஏதாவது மேற்கொண்டு நல்ல ஒரு விதமான ஆசைகள், லட்சியங்கள் இதெல்லாம் உருவாக்கும்.
ஓகே, ஸோ இந்த வாரம் ரிஷபராசிக்கு முருகர் சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன?
ஸோ ரிஷபம் இவங்களுக்கான murugan message. முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னென்னா, இந்த மாதத்தில் இருந்து இல்லை இந்த மாதமாவது வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம் அப்போது அவங்க விரதம் இருக்கணும், முருகரை நினச்சி. ஸோ விரதம் இருக்கணும். அந்த மாதிரி ஆறு கிருத்திகை கூட அவங்க விரதம் இருக்கலாம். ஸோ அப்படி விரதம் இருக்கும் போது இவங்களுடைய குழந்தைகளோட எதிர்காலத்தை நினச்சி இவங்க கவலைப்படுறாங்க, இல்லை குழந்தை வரம் வேண்டி இது பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா ஸோ அது எல்லாமே அவங்களுக்கு நடக்கும். ஸோ அது ஆறு வார கிருத்திகை வந்து அவங்க விரதம் இருக்கணும் அப்படின்றது தான் முருகர் அவங்க தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.
ரிஷபராசி நேயர்கள் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் ஓம் முருகா அப்படின்னு கமெண்ட் பண்ணிடுங்க. அடுத்ததாக மிதுனம் ராசி, அவர்களுக்கு இந்த வாரம் என்ன விஷயம் செய்யணும், என்ன விஷயம் செய்யக்கூடாது?
ஸோ மிதுனம் இவங்களுக்கான கார்ட்ஸ். மிதுனம் இந்த வாரம் என்ன செய்யணும் அப்படின்னா, தனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகள், கடமைகள் இதெல்லாம் வந்து கம்ப்ளீஷன் பண்ணணும். ஸோ இதெல்லாம் கிளியர் பண்ணணும், முடிக்க பார்க்கணும். அதற்கு கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் தப்பே இல்லை. இந்த வாரம் அதில் ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருக்கணும்.
ஓகே, என்ன விஷயம் செய்யக்கூடாது?
என்ன செய்ய வேண்டாம்னா, தனக்கு ஏற்பட்ட பண நெருக்கடி இல்லை பண ரீதியான ஒரு லாஸ் இதை பற்றிலாம் யோசிக்கக்கூடாது. அண்ட் இந்த வாரம் எதுவும் கடன் வாங்காமல் இருக்கிறது நல்லது.
ஓகே, இவங்களுக்கான லக்கி கலர் என்ன?
இவங்களுக்கான lucky colour orange and yellow colour.
Okay, so இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர்?
So மிதுனம் இவங்களுக்கான angel number eleven and eleven twelve twelve. So இந்த ரெண்டு ஏஞ்சல் நம்பரை இந்த வாரம் ஃபுல்லாக மொபைல் வால்பேப்பர்லையோ எழுதி அவங்க யூஸ் பண்ணலாம். ஸோ இதனால் அவங்களுக்கு நல்ல ஒரு மேனிஃபெஸ்டேஷன் ப்ராசஸ் வந்து உருவாகும். ஸோ எதை மேனிஃபெஸ்ட் பண்ணுறாங்களோ, எதை விரும்புகிறாங்களோ அதை அடையிறதுக்கான ஒரு வெற்றி உருவாகும்.
ஓகே, ஸோ இந்த வாரம் மிதுனம் ராசிக்கு முருகர் சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன?
ஸோ மிதுனம் இவங்களுக்கான murugan message.
முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னென்னா, இவங்களை வந்து எப்போவுமே அவங்க சாந்தமாக வச்சுக்கணும். ஸோ ஒரு கோவப்படுறதோ அழுகிறதோ இந்த மாதிரியான கவலைகளை சிக்கிக்கிறதோ இதெல்லாம் இல்லாமல் எப்போவுமே ஒரு அமைதி இருக்கணும், சாந்தப்படுத்திக்கணும். ஸோ அது மேற்கொண்டு இவங்களுக்கு வேறு எந்த விதமான பிரச்சனைகளும் வராமல் இருக்க முருகருடைய வேலும் மயிலும் அவங்கள வந்து எப்போவுமே காக்கும். ஸோ எப்போவுமே மனசுக்குள்ளே வேலும் மயிலும் துணை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மந்திரத்தை உச்சரிச்சுக்கிட்டே இருக்கணும். அதுவே அவங்கள சாந்தமாக்கிடும்.
ஓகே, ஸோ மிதுனம் ராசி நேயர்கள் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் ஓம் முருகா அப்படின்னு கமெண்ட் பண்ணிடுங்க. அடுத்ததாக கடகராசி, அவர்களுக்கு இந்த வாரம் என்ன விஷயம் செய்யணும், என்ன விஷயம் செய்யக்கூடாது?
ஸோ கடகம் இவங்களுக்கான கார்டு. கடகம் இந்த வாரம் என்ன செய்யணும் அப்படின்னா, ஸோ இவங்க மற்றவங்களுக்கு நல்ல ஒரு அட்வைசராக இருக்கணும், மற்றவங்கள மோட்டிவேட் பண்ணுற மாதிரி பேசணும். அண்ட் இவங்களுடைய ஒப்பீனியனை வந்து சொல்கிறதுக்கு தயங்கக்கூடாது. அது ரொம்ப கட் அண்ட் ரைட்டாக வந்து கரெக்டாக வந்து அவங்களோட ஒப்பீனியனை எடுத்து வைக்கணும் அப்படின்னு இருக்குது. ஸோ இவங்க பேசுகிறதுனால மற்றவங்களுக்கு ஆறுதலாக இருக்கணும், அந்த மாதிரியான விஷயங்கள் மட்டும் பேசணும்.
ஓகே, இவங்க என்ன விஷயம் செய்யக்கூடாது?
இவங்க என்ன செய்ய வேண்டாம்னா, பண ரீதியான விஷயங்களை ரொம்ப கராராக இருக்க வேண்டாம். மற்றவங்களுக்கு கொஞ்சம் கொடுக்கறது இல்லை ஏதாவது செய்யறதுக்காக இறங்கி வரலாம். ஸோ எல்லாமே தனக்கு தான் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு கண்டிப்பு இருக்கக்கூடாது அப்படின்னு.
ஓகே, இவங்களுக்கான லக்கி கலர் என்ன?
இவங்களுக்கான lucky colour white and red colour.
Okay, so இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர்?
ஸோ கடகம் இவங்களுக்கான angel number triple ten sixteen sixteen. So அந்த ரெண்டு ஏஞ்சல் நம்பர் அந்த வாரம் ஃபுல்லாக மொபைல் வால்பேப்பர்லேயோ எழுதி அவங்க யூஸ் பண்ணலாம். ஸோ இதனால் இவங்களுக்கு வந்து ஒரு விதமான கார்மிக் கம்ப்ளீஷன், அதாவது நெகட்டிவான கர்மாவால் பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா அதெல்லாம் வந்து அவங்களுக்கு ஒரு கம்ப்ளீஷன் குறைய ஆரம்பிக்கும். அண்ட் செய்யக்கூடிய காரியங்களை ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருப்பாங்க.
இந்த வாரம் கடகம் ராசிக்கு முருகர் சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன?
ஸோ கடகம் இவங்களுக்கான murugan message. ஸோ முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னா, ஸோ இவங்களுக்கு ஏதாவது ஒரு இலக்கு இருக்குது அப்படின்னா, ஸோ அந்த இலக்கு சரியானதா அப்படின்றத ரீகன்சிடர் வந்து பண்ணிக்கணும். ஏன்னா இவங்க ஒரு காரியம் செய்கிறாங்க, அந்த இலக்கை அடையிறதுக்கான ஒரு விஷயம் முயற்சி எடுக்கிறாங்கன்னா, ஸோ அந்த முயற்சி வந்து கரெக்டாக இருக்கணும் அப்படின்னா அதுக்கு இலக்கும் வந்து சரியாக இருக்கணும். அப்போ தான் முயற்சி வந்து சக்ஸஸ் ஆகும். ஸோ அப்போ இந்த இலக்கு கரெக்டாக நம்ம எதற்காக ஓடிக்கிட்டு இருக்கோம், என்ன செய்யணும்னு நினைக்கிறோம், அது கரெக்டாக அப்படின்றத மட்டும் கன்சிடர் பண்ணிக்கணும். அப்படி சரியான ஒரு இலக்கை ஃபிக்ஸ் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக இவங்க சரியான ஆக்ஷன்ஸை கொடுப்பாங்க, அது சக்ஸஸ் ஆகும் அப்படின்றது தான் முருகர் அவங்க தரக்கூடிய ஒரு மெசேஜ்.
ஸோ கடகராசி நேயர்கள் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் ஓம் முருகா அப்படின்னு கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ அடுத்ததாக சிம்ம ராசி, அவர்களுக்கு இந்த வாரம் என்ன விஷயம் செய்யணும், என்ன விஷயம் செய்யக்கூடாது?
ஸோ சிம்மம் இவங்களுக்கான கார்ட்ஸ். சிம்மராசி இந்த வாரம் என்ன செய்யலாம் அப்படின்னா, கூட்டு முயற்சி செய்யணும். வேலையாக இருக்கட்டும், பொருள் சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும், பணம் சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு கொலாபரேஷனோட பண்ணாங்கன்னா நல்லதாக இருக்கும்.
ஓகே, என்ன செய்யக்கூடாது?
என்ன செய்ய வேண்டாம்னா, யாரும் எடை போட்டு பார்க்க வேண்டாம் அப்படின்னு இருக்குது. ஸோ எல்லாருக்கிட்டேயும் ஏதோ ஒரு விஷயம் அவங்களுக்கு தேவைப்படும், நல்லதும் இருக்குது கெட்டதும் இருக்கும். அதனால் இவங்க நல்லவங்க, இவங்க கெட்டவங்க, இது சரி அது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு எதையும் ஒதுக்காமல் இருக்கிறது நல்லது.
ஓகே, இவங்களுக்கான லக்கி கலர் என்ன?
இவங்களுக்கான lucky colour sandal and white colour.
இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர்?
So சிம்ம ராசி இவங்களுக்கான angel number double one double one one one. இந்த ரெண்டு ஏஞ்சல் நம்பர் அந்த வாரம் ஃபுல்லாக மொபைல் வால்பேப்பர்லேயோ எழுதி அவங்க யூஸ் பண்ணலாம். ஸோ இதனால் நிறைய விதமான ஆச்சரியமான விஷயங்கள் அவங்களுக்கு நடக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் தப்பான வழியில் போகாமல் இருக்கிற மாதிரி ஒரு அலர்ட் அவங்களுக்கு ஏற்படும்.
இந்த வாரம் சிம்ம ராசிக்கு முருகர் சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன?
ஸோ சிம்ம ராசி இவங்களுக்கான murugan message. ஸோ முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னென்னா, கண்டிப்பாக இவங்க வந்து பெற்றோர்களுடைய இல்லை சுற்றி இருக்கிற பெரியவங்களுடைய அட்வைஸ் சஜஷனை வந்து அவங்க கேட்கணும். அதை அவங்க பயன்படுத்துகிறாங்களோ இல்லையோ, ஆனால் அதை கேட்டு அதை கொஞ்சம் யோசிக்கணும், ஏன் இப்படி சொல்கிறாங்க அப்படின்றதுல. ஸோ அப்படி கேட்கும் போது அதை பற்றி யோசிக்கும் போது அதுக்குள்ளே நிறைய ஆன்சர் கூட கிடைக்கலாம். இல்லை ஏதாவது ஒரு சூட்சுமம், ஒரு ஸ்ட்ராட்டஜி கூட அவங்களுக்கு தெரிய வரும். அதனால் யார் இந்த வாரத்தில் யார் எந்த பெரியவங்க என்ன பேசினாலும் அதை கொஞ்சம் காது கொடுத்து கேட்கணும் அப்படின்றது தான் முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்கும்.
ஸோ சிம்மராசி நேயர்கள் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் ஓம் முருகா அப்படின்னு கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ அடுத்ததாக கன்னி ராசி, அவர்களுக்கு இந்த வாரம் என்ன விஷயம் செய்யணும், என்ன விஷயம் செய்யக்கூடாது?
ஸோ கன்னிராசி உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ கன்னிராசி இந்த வாரம் என்ன செய்யணும் அப்படின்னா, ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து முடிக்கணும், சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அதற்கான காரியங்களில் ஈடுபடலாம். அண்ட் அவங்களுடைய செய்யக்கூடிய செயல் ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக இருக்கணும், அதாவது ஸ்பீடாக இருக்கணும். ஒரு சோம்பேறித்தனமாக இருக்கிறது இந்த மாதிரிலாம் இல்லாமல் ரொம்ப ஸ்பீடான ஆக்ஷன்ஸை வந்து கொடுக்கணும்.
ஓகே, என்ன விஷயம் செய்யக்கூடாது?
ஸோ என்ன செய்ய வேண்டாம்னா, தன்னுடைய ஆசைகள் இல்லை தன்னை தன்னை சார்ந்த விஷயங்களை வந்து மற்ற வெளி உலகத்துக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணாமல் இருக்கிறது நல்லது இந்த வாரம் மட்டும். ஸோ அதை அவாய்ட் பண்ணிக்கிறதுனால சில நல்லதும் நடக்கும் அவங்களுக்கு.
அவங்களுக்கான லக்கி கலர்?
ஸோ இவங்களுக்கான lucky colour red and green colour.
So அவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர்?
ஸோ கன்னிராசி உங்களுக்கான angel number triple nine twenty three twenty three. So இந்த ரெண்டு ஏஞ்சல் நம்பரை இந்த வாரம் ஃபுல்லாக மொபைல் வால்பேப்பர்லையோ எழுதியோ யூஸ் பண்ணலாம். ஸோ இதனால் இவங்களை சுற்றி இருக்கிற ஒரு நெகட்டிவ் எனர்ஜி வைப்ரேஷன் இதெல்லாம் ரிலீஸ் ஆகும். அண்ட் அவங்க செய்யக்கூடிய காரியங்கள்லாம் அவங்களுக்கு முழு நம்பிக்கை ஏற்படும்.
ஓகே, ஸோ இந்த வாரம் கன்னிராசிக்கு முருகர் சொல்லக்கூடிய மெசேஜ்.
ஸோ கன்னிராசி உங்களுக்கான murugan message. ஸோ முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்னென்னா, முருகரை வந்து எந்த இடத்துல இருந்தாலும் இவங்க முருகரை வந்து வழிபடணும். ஸோ மனதில் நினச்சாலே போதும், அது வந்து வழிபட்டதுக்கு ஒரு கோவிலுக்கு போனது சமந்தான். அதனால் எந்த தூரத்தில் இருந்தாலும், எந்த நாட்டில் இருந்தாலும், எந்த ஊரில் இருந்தாலும், ஸோ கோவிலே இல்லாத இடத்துல இருந்தால் கூட இந்த வாரம் முழுக்க அவங்க வந்து முருகரை வந்து தொடர்ந்து மனசில் நினச்சாவது வழிபடணும். அப்படி நினச்சி வழிபடும் போது இவங்களுக்கு எங்கே போனாலும் அதில் ஒரு நல்லது நடக்கிற மாதிரி முருகர் நிச்சயமாக அவங்களுக்கான ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜி கொடுப்பார் அப்படின்றது தான் முருகர் தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.
கன்னிராசி நேயர்கள் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் ஓம் முருகா அப்படின்னு கமெண்ட் பண்ணிடுங்க.
ஸோ அடுத்ததாக துலாம் ராசி, அவர்களுக்கு இந்த வாரம் என்ன விஷயம் செய்யணும், என்ன விஷயம் செய்யக்கூடாது?
ஸோ துலாம் ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்க இந்த வாரம் என்ன செய்யணும்னா, நிறைய தான தர்மங்கள் செய்யலாம், இந்த குடுக்கல் வாங்கல் விஷயங்களில் ஈடுபடலாம். பணம் ரீதியாக இவங்களுக்கு வந்து யாருக்காவது ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சா கூட தாராளமாக பண்ணலாம்.
ஓகே, என்ன விஷயம் செய்யக்கூடாது?
என்ன செய்யக்கூடாதுன்னா, எது எடுத்தாலும் ரொம்ப அவசரப்பட்டு செய்கிறது, அவசரப்பட்டு யோசிக்கிறது, முடிவுகள் எடுக்கிறது, இதெல்லாம் செய்யாமல் இருக்கிறது நல்லது.
ஓகே, இவங்களுக்கான லக்கி கலர் என்ன?
ஸோ இவங்களுக்கான lucky colour Black and green colour.
இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர்?
ஸோ துலாம் ராசி இவங்களுக்கான angel number triple three double seven double seven. So இந்த ரெண்டு ஏஞ்சல் நம்பரை இந்த வாரம் ஃபுல்லாக மொபைல் வால்பேப்பர்லேயோ எழுதியோ அவங்க யூஸ் பண்ணலாம். ஸோ இதனால் அவங்களுக்கு ஒரு டிவைன் சைட்லேருந்து ஒரு ஆன்மீக ரீதியான ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு ஞானம் வந்து கிடைக்கும்.
ஸோ இந்த வாரம் துலாம் ராசிக்கு முருகர் சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன?
ஸோ துலாம் ராசி இவங்களுக்கான murugan message. ஸோ முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னென்னா, இந்த வாரம் வந்து எல்லா ஜீவராசிகள் மேலேயும் அன்பு செலுத்தணும், எந்த ஜீவராசியும் கஷ்டப்படுத்திடக்கூடாது அப்படின்றத ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த வாரத்தில் ஏதாவது ஒரு ஜீவன் மூலயமா, ஜீவராசி மூலிமா முருகர் வந்து அவங்கள நிச்சயமாக கனெக்ட் பண்ணுவார், தொடர்பு கொள்வார். அதனால எல்லா ஜீவராசிகள்கிட்டையும் தன் குழந்தை மாதிரி அவங்க நினச்சி ஒரு அன்பை வந்து கொடுக்கணும் அப்படின்றது தான் முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.
ஓகே, ஸோ துலாம் ராசி நேயர்கள் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் ஓம் முருகா அப்படின்னு கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ அடுத்ததாக விருச்சிகம், அவர்களுக்கு இந்த வாரம் என்ன விஷயம் செய்யணும், என்ன விஷயம் செய்யக்கூடாது?
ஸோ விருச்சிகம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ விருச்சிகம் இந்த வாரம் என்ன செய்யலான்னா, தன்னுடைய காதல் சார்ந்த, திருமணம் சார்ந்த, மனசுக்கு நெருக்கமான பிடித்த நபர்களுடைய விஷயத்தில் வந்து ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணலாம் இந்த வாரம். ஸோ அதுக்கு அதிக அளவிலான டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். அண்ட் வந்து ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற அந்த இமோஷன்ஸை ஷேர் பண்ணிக்கிறதுக்கான ஒரு டைம் வந்து அவங்களுக்கு செட் பண்ணலாம்.
ஓகே, என்ன விஷயம் செய்யக்கூடாது?
ஸோ என்ன செய்ய வேண்டாம்னா, இந்த வாரம் ரொம்ப வந்து ஒரு அடமெண்ட் மாதிரி, ஸோ தனக்கு பிடிச்சது விஷயங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் செய்கிறது தான் கரெக்ட் அப்படின்ற மாதிரி ஒரு அடமெண்ட் வந்து வச்சுக்கக்கூடாது. அடம் பிடிக்கிறது இதெல்லாம் இருக்கக்கூடாது. அண்ட் வந்து பொருள் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கொடுத்து உதவுறதும் பார்க்கணும். தனக்கு மட்டுமே அது வேணும் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடாது. அது இந்த வாரம் மட்டும்.
ஓகே, ஸோ இவங்களுக்கான லக்கி கலர் என்ன?
ஸோ எங்களுக்கான lucky colour sky blue and pink colour.
Okay, இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர்?
ஸோ விருச்சிகம் இவங்களுக்கான angel number twenty twenty twelve thirty four. So இந்த ரெண்டு ஏஞ்சல் நம்பரை இந்த வாரம் ஃபுல்லாக மொபைல் வால்பேப்பர்லேயோ எழுதி அவங்க யூஸ் பண்ணலாம். ஸோ இதனால் அவங்க வந்து அவங்களோட வாழ்க்கை சரியான பாதையை நோக்கி போகிறதுக்கான ஒரு சூழல் உருவாகும், அதற்கான ஒரு சாத்தியக்கூறுகள் உருவாகும்.
விருச்சிகம் ராசிக்கு இந்த வாரம் முருகர் சொல்லக்கூடிய மெசேஜ்.
ஸோ விருச்சிகம் இவங்களுக்கான murugan message. ஸோ முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்னென்னா, கண்டிப்பாக இந்த வாரமாவது அட்லீஸ்ட் நல்ல உயர்வான எண்ணங்களை வந்து அவங்க மேற்கொள்ளணும். இந்த நெகட்டிவான எண்ணங்களை பற்றி யோசிக்கிறது, இழந்து போன விஷயங்களை பற்றி யோசிக்கிறது, வேறு ஏதாவது ரிவெஞ்ச் எடுக்கிறது, இந்த மாதிரியான தீய எண்ணங்கள் வந்து அவங்க யோசிக்கவே கூடாது. எல்லாமே ரொம்ப நல்ல எண்ணங்கள், உயர்வான எண்ணங்களாக இருக்கணும். ஸோ அப்படி இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு அதே மாதிரியான வாழ்க்கை கண்டிப்பாக அமையும். அது இந்த வாரத்தில் இருந்தாவது அந்த மாதிரி அவங்க மாற ஆரம்பிக்கணும் அப்படின்றது தான் முருகர் அவங்க தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.
ஓகே, ஸோ விருச்சிக ராசி நேயர்கள் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் ஓம் முருகா அப்படின்னு கமெண்ட் பண்ணிவிடுங்க. ஸோ அடுத்ததாக தனுசு ராசி, அவர்களுக்கு இந்த வாரம் என்ன விஷயம் செய்யணும், என்ன விஷயம் செய்யக்கூடாது?
ஸோ தனுசு ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ தனுசு ராசி இந்த வாரம் என்ன செய்யணும் அப்படின்னா, உணர்வு சார்ந்த விஷயங்கள்லேருந்து அதில் இருக்கிற பிரச்சனைகள்லேருந்து வெளியேற பார்க்கணும். ஸோ இமோஷ்னலி அவங்க ஏதாவது பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா ஸோ அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக வேறு என்ன டைவர்ட் பண்ணலாம் அப்படின்றத பற்றி யோசிக்கணும், அதை வந்து பின்பற்றணும் அப்படின்னு இருக்கு.
என்ன விஷயம் செய்யக்கூடாது?
ஸோ என்ன செய்ய வேண்டாம்னா, எப்போவுமே ஒரு அமைதியாக இருக்கிறது, இல்லை வந்து தூங்கிக்கிட்டே இருக்கிறது, இல்லை ஒரு ஆன்மீக ரீதியான விஷயங்கள் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற ப்ராக்டிக்கலான விஷயங்கள், தேவையான விஷயங்களை செய்யாமல் இருக்கிறது, இதெல்லாம் தவிர்த்துடணும்.
ஓகே, இவங்களுக்கான லக்கி கலர்?
உங்களுக்கான lucky colour golden and red colour.
இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர்?
ஸோ தனுசு ராசி உங்களுக்கான angel number triple two double two double two. So இந்த ரெண்டு ஏஞ்சல் நம்பரை இந்த வாரம் ஃபுல்லாக மொபைல் வால்பேப்பர்லேயோ எழுதியோ யூஸ் பண்ணலாம். ஸோ இதனால் அவங்களுக்கு காதல் சார்ந்த அது ரீதியான ஒரு உணர்வு சார்ந்த விஷயங்களில் நல்ல ஒரு சுமூகமான நிலைமை ஏற்படும். ஸோ அது ஒரு சீராக போகிறதுக்கான ஒரு சூழல் உருவாகும்.
ஓகே, ஸோ இந்த வாரம் தனுசு ராசிக்கு முருகர் சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன?
ஸோ தனுசு ராசி உங்களுக்கான murugan message. முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னென்னா, முருகர் எப்போவுமே உங்களை சோதிச்சுட்டே இருந்தாலுமே கண்டிப்பாக கைவிட மாட்டாங்க. அந்த சோதனை எல்லாமே இவங்களுக்கு ஒரு நல்ல வழியை வந்து காட்டுறதுக்கும் நல்ல ஒரு வெற்றியான ஒரு வாழ்க்கை கிடைக்கிறதுக்கும் தான் அந்த சோதனை. ஸோ அதை கண்டிப்பாக இவங்க வந்து அவங்க மனசில் ஆழமாக பதிய வச்சுக்கணும் அப்படின்றது முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜாக இருக்குது. ஸோ எப்போல்லாம் அந்த மாதிரியான ஒரு சோதனை வருதோ அப்போல்லாம் முருகரை நினச்சி வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு அந்த மந்திரத்தை மனசில் வந்து சொல்லிகிட்டே இருக்கணும். முருகர் கோவில் போனாலும் அந்த மந்திரத்தை உச்சரித்து முருகரை தரிசிக்கணும். ஸோ அது முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.
ஓகே, ஸோ தனுசு ராசி நேயர்கள் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் ஓம் முருகா அப்படின்னு கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ அடுத்ததாக மகரம் ராசி, அவர்களுக்கு இந்த வாரம் என்ன விஷயம் செய்யணும், என்ன விஷயம் செய்யக்கூடாது?
ஸோ மகரம் இவங்களுக்கான கார்ட்ஸ். மகரம் இந்த வாரம் என்ன செய்யலாம் அப்படின்னா, நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ஸோ செய்கிற எந்த வேலையில் இருந்தாலும் எந்த வேலையாக இருந்தாலும் அதில் ஒரு நு நுணுக்கம் இருக்கணும், அதில் டெடிக்கேஷனாக இருக்கணும். கண்டிப்பாக வேலைக்கு அதிகமான ஒரு ஈடுபாடு வந்து கொடுக்கணும்.
என்ன விஷயம் செய்யக்கூடாது?
ஸோ என்ன செய்ய வேண்டாம்னா, யார்கிட்டேயும் வந்து ஒரு ம ஒரு அதிகாரம் இல்லை, நான் சொல்கிறது தான் சரி, நான் சொல்கிறது தான் நீங்கள் செய்யணும் அப்படின்ற மாதிரி ஒரு டாமினன்ட் வந்து காட்டக்கூடாது. பவரை யூஸ் பண்ணி வந்து அவங்களுக்கு தேவையான விஷயங்களை செய் செய்யக்கூடாது. செல்ஃப் யூஸ்க்காக பவரை யூஸ் பண்ணக்கூடாது.
ஓகே, ஸோ இவங்களுக்கான லக்கி கலர் என்ன?
ஸோ இவங்களுக்கான lucky colour green and red colour.
Okay, இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர்?
ஸோ மகரம் இவங்களுக்கான angel number double six double six double three double three. So இந்த ரெண்டு ஏஞ்சல் நம்பர் இந்த வாரம் ஃபுல்லாக மொபைல் வால்பேப்பர்லேயோ எழுதியோ யூஸ் பண்ணலாம். ஸோ இதை யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு ஆன்மீக ரீதியான ஒரு வித நல்ல டிசிஷன் எடுக்கிறதுக்கான ஒரு சோர்ஸ் அவங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ அதற்கான சரியான பாதை வந்து கிடைக்கும்.
ஓகே, ஸோ இந்த வாரம் மகரம் ராசிக்காக முருகர் சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன?
ஸோ மகரம் இவங்களுக்கான murugan message. முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னென்னா, இவங்க வந்து நல்ல ஒரு இன்ஸ்பிரேஷனான ஒரு வாழ்க்கை வாழணும், மற்றவங்க எதிரில் ஒரு முன்னுதாரணமாக இருக்கணும், ஒரு வழிகாட்டியான வாழ்க்கை வாழணும் அப்படின்னா ஸோ கண்டிப்பாக அதெல்லாம் நடக்கும்.
ம்
பட் அதற்கு சில தகுதியான விஷயங்கள் இவங்க மேற்கொள்ளணும், முருகர் வழியில் நடக்கணும். அது மட்டும் இல்லாமல் குன்னக்குடி சண்முகநாதர், குன்னக்குடி முருகரை வந்து இவங்க தரிசனம் பண்ணியோ இல்லை வீட்டில் இருந்தபடியே வழிபடும் போது கண்டிப்பாக இவங்க எதிர்பார்த்த அந்த ஒரு முன்னுதாரணமான வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்றது தான் முருகர் அவங்க தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.
ம் ஓகே, ஸோ மகரம் ராசி நேயர்கள் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் ஓ முருகா அப்படின்னு கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ அடுத்ததாக கும்பராசி, அவர்களுக்கு இந்த வாரம் என்ன விஷயம் செய்யணும், என்ன விஷயம் செய்யக்கூடாது?
ஸோ கும்பம் இவங்களுக்கான கார்ட்ஸ். கும்பராசி இந்த வாரம் என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த வாரமாவது சில விஷயங்கள்லேருந்து விழிப்படைதல் வந்து கொண்டு வரணும். சில விஷயங்கள் பேட்டர்ன் ரொட்டீனாக பண்ணிகிட்டு இருக்காங்க, அது ஏன் பண்ணுறாங்க எதுக்கு பண்ணுறாங்கன்னே தெரியலனா ஸோ அது அதெல்லாம் கொஞ்சம் உட்காந்து கன்சிடர் பண்ணணும். சில விஷயங்கள் ஜட்ஜ்மெண்ட் பண்ணணும். அதாவது எது நல்லது எது கெட்டது அப்படின்றதெல்லாம் ஒரு முடிவுக்கு வரணும்.
என்ன விஷயம் செய்யக்கூடாது?
ஸோ என்ன செய்ய வேண்டாம்னா, எந்த காரியத்தையும் வந்து தள்ளி போட வேண்டாம். ஸோ அதுவாக நடக்கட்டும், நம்ம வந்து அப்போ வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு இல்லாமல் இவங்களா ஏதாவது முயற்சி எடுக்கணும். ஸோ எதையும் தள்ளி போட வேண்டாம்.
ஓகே, இவங்களுக்கான லக்கி கலர் என்ன?
இவங்களுக்கான lucky colour deep sea blue and white.
Okay, இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர்?
ஸோ கும்பம் இவங்களுக்கான angel number one zero one triple five. So இந்த ரெண்டு ஏஞ்சல் நம்பரை இந்த வாரம் ஃபுல்லாக மொபைல் வால்பேப்பர்லேயோ எழுதியோ யூஸ் பண்ணலாம். ஸோ இதனால் அவங்களுக்கு உணர்வு சார்ந்த விஷயங்களில் இமோஷனல் ரீதியாக ஒரு மிகப்பெரிய மாற்றம் நடக்கும்.
ஓகே, ஸோ இந்த வாரம் கும்பராசிக்கு முருகர் சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன?
ஸோ முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னென்னா, இந்த வாரம் வந்து முருகரை எவ்வளோ அவங்க வழிபடுறாங்களோ அதே அளவுக்கு வேல் வழிபாடு, வேல் பூஜை கண்டிப்பாக செய்யணும். ஏன்னா இவங்களுக்கு வரக்கூடிய எல்லா பிரச்சனையும் இருந்தும் அந்த வேல் வந்து தடுத்து நிற்கும். ஸோ வேல் வச்சு அவங்க தொடர்ந்து வழிபாடுகள் பூஜைகள் செய்யணும். முருகருக்கு இணையாக அந்த வேல் வழிபாடு இருக்கணும். வேலை எங்கே போனாலும் வந்து அவங்க எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்றது தான் முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜ்.
ஓகே, ஸோ கும்பராசி நேயர்கள் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் ஓம் முருகா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க.
ஸோ இறுதியாக மீனம் ராசி அவர்களுக்கு இந்த வாரம் என்ன விஷயம் செய்யணும், என்ன விஷயம் செய்யக்கூடாது?
ஸோ மீனம் இவங்களுக்கான கார்ட்ஸ். மீனராசி இந்த வாரம் என்ன செய்யணும்னா, புதிய வாய்ப்புகள் ஏதாவது கிடைச்சா அதை யூட்டிலைஸ் பண்ணிக்க பார்க்கணும். ஸோ புதிய விஷயங்களுக்கான முயற்சிகளும் தாராளமாக எடுக்கலாம்.
ஓகே, என்ன விஷயம் செய்யக்கூடாது?
ஸோ என்ன செய்ய வேண்டாம்னா, மற்றவங்களுடைய சஜஷன் வேணும், மற்றவங்களுடைய அறிவுரை வேணும், அது கிடைச்சாதான் நான் இதை செய்வேன் அப்படின்னு யாருடைய அறிவுரைக்காகவும் வெயிட் பண்ண வேண்டாம் இந்த வாரம்.
ம். ஓகே, ஸோ இவங்களுக்கான லக்கி கலர் என்ன?
இவங்களுக்கான lucky colour purple and red colour.
Okay, இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர்?
ஸோ மீனம் இவங்களுக்கான angel number ten ten twenty one twenty one. So இந்த ரெண்டு ஏஞ்சல் நம்பரை இந்த வாரம் ஃபுல்லாக மொபைல் வால்பேப்பர்லேயோ எழுதியோ யூஸ் பண்ணலாம். ஸோ இதை யூஸ் பண்ணும்போது அவங்க புதிய முயற்சிகள் விஷயங்களுக்கான உடனே ஆக்ஷன் எடுக்கக்கூடிய ஒரு எனர்ஜி அவங்களுக்கு கிடைக்கும்.
ம்.
அண்ட் அவங்களுக்கு நல்ல ஒரு ப்ராஸ்பரிட்டி இந்த வாரம் வந்து இருக்கும்.
ஓகே, ஸோ மீனம் ராசிக்கு இந்த வாரம் முருகர் சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன?
ஸோ மீனம் இவங்களுக்கான murugan message. ஸோ முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னென்னா, இந்த வாரம் முழுவதும் டெய்லியும் கூட அவங்க வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷான பூக்களை வாங்கி இவங்க கையால் கூட வந்து பூ கட்டி முருகருக்கு சாத்தி வழிபாடு செய்யலாம். ஸோ அப்படி இல்லைன்னா கூட ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற பூ, அதாவது வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணாமல் டெய்லியும் ஃப்ரெஷ்ஷாக பூ வாங்கி முருகருக்கு சாத்தி வழிபாடு செய்யலாம்.
ம்.
அது கோவில்லையோ வீட்லேயோ.
ம்.
இதை டெய்லியும் செஞ்சாங்கன்னா முருகரை எப்படி அவங்க வந்து நிரம்பி போகிறாரோ அதே மாதிரி இவங்களையும் இவங்களுக்கு தேவையான விஷயங்களும் ஃபுல்ஃபில்லாக கிடைக்கும் அப்படின்றது தான் முருகர் அவங்க தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.
ஓகே. ஓகே, ஸோ இந்த வாரம் பன்னிரெண்டு ராசிக்கும் என்னென்ன விஷயங்கள் செய்யணும், என்னென்ன விஷயங்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப துல்லியமாக எங்களுடைய நேயர்களுக்காக கொடுத்ததற்கு மிக்க நன்றி.